Hi friends, welcome to YouTube channel. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா பிரியாணி செய்ய போகிறோம். பட்டர் கிராம் போட்டிருக்கோம், குட்டி ஸ்டார்ஸ் போட்டிருக்கோம். அப்புறமா வெங்காயம், ஆனியன், பச்சை மிளகா. ஆனியன் வந்து நல்லா பொ பொன்னிறமாக வெந்துருச்சு. அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்ச டொமேட்டோவும் போட போகிறோம். நெக்ஸ்ட் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணலாம். புதினா சேர்த்தாச்சு, கொத்தமல்லி இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ லைட்டாக நம்ம மிளகாத்தூள் கொடுக்கலாம், அப்போ தான் கலர் நல்லா தெரியும். இப்போ கொஞ்சம் கேர்டு ஆட் பண்ணிக்கலாம். என்ன கேர்டு? இப்போ வந்து பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலாயும் கொட்டிக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்ச கிரேவியை ரெடி பண்ணியாச்சு. இப்போ சிக்கன் போடலாம். பெருசாக தான் இருக்குது சிக்கன்லாம். ஒரு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று சூப்பரான அளவுக்கு குக் பண்ணிக்கலாம். வந்து நல்லா சூப்பராக இருக்கும் மாட்டுக்கு. அளவு தண்ணியை மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா மசாலா வந்து கொதிச்சு வருது. இப்போ ஊற வச்ச அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். இது ரைஸ் தான் சொல்லணும். இப்போ வந்து குக்கரை ஓப்பன் பண்ண போகிறோம், பார்க்கலாமா? கொஞ்சம் மெதுவாக தான் ஓப்பன் பண்ணணும். பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. டேஸ்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஜஸ்ட் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இன்னும் கொத்தமல்லி மேலே மறுபடியும் போட்டிருக்கேன். சொல்லுது. இப்போ பிரியாணி நல்லா டேஸ்டியாக இருக்குது. பாய்.